பிரபஞ்சம்னா என்ன? அது நம்ம ஆத்மாவோட கனெக்ட் ஆகுதுன்னு சொல்றாங்க. அதுவும் பிரபஞ்சத்துக்கும் கடவுளுக்கும் என்ன தொடர்பு? நம்ம இது எதுல போய் எதை கும்பிடணும் எல்லாமே ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்கு.
உண்மையை சொல்ல எதையுமே கும்பிடாம விட்டா நல்லது. இல்லை ஏதாவது ஒண்ணு மட்டும் கும்பிட்டாலும் நல்லது.
இல்ல பிரபஞ்சம்னா என்ன?
அதான் எதையுமே கும்பிடாம விட்டா ரொம்ப நல்லது. இல்லை ஏதாவது ஒண்ணு மட்டும் முழுசா நம்பி அதை மட்டும் கும்பிட்டாலும் நல்லது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு உனக்கு விநாயகர் தான் ரொம்ப பிடிக்கணும், அவள் தான் விநாயகரை பிடிச்சின்னு கம்முன்னு விட்டுடணும். காலையில் விநாயகர் கும்பிட்றேன், மதியம் முருகர் கும்பிட்றேன், நான் ராத்திரி வந்து சிவனை கும்பிட்றேன் அப்படின்னும் போது தான் கன்ஃபியூஷனே வரும். ஏன்னா இயற்கை தத்துவத்துல எல்லாமே கடைசியா ஒண்ணுதான். அந்த எல்லாமே ஒண்ணுதான்றது தான் இந்த பிரபஞ்சத்தை காட்டுறோம். அண்டவெளி, அண்டவெளி தான் ஏதுமற்றது, ஒன்றும் இல்லாதது, பூஜ்ஜியம், நிர்மூ, எப்படி வேணாலும் சொல்லலாம். அப்ப அந்த அண்டம் என்பது ஏதோ ஒரு சக்தி தான் அதை இயக்குதுன்றது நம்புறோம். இப்ப பூமி பாரு தானா சுத்தி நிற்குது, அசைஞ்சு நிற்குது. இப்ப நம்ம உட்காந்துக்கிறோம், ஆனால் அசையவே இல்லை. ஆனா பூமி சுத்தின்னு தான் இருக்குது. அந்த அசைவு நமக்கு தெரியுதா? ஏன்னா அதனோட சேர்ந்து நீயும் சுத்திக்கிட்டே இருக்கிற போது உனக்கு பூமி சுத்துறதே தெரிய மாட்டேங்குது. அப்ப அந்த இயக்கம் சொல்றோம் பத்தியா, ஏதோ ஒன்னோட ஒண்ணு பிடிச்சி இழுத்துன்னு தான் இயங்கிட்டு இருக்குது. இப்ப பூமி எதை பிடிச்சி இழுத்துன்னு இருக்குது? சூரியன் பிடிச்சி இழுத்துன்னு இருக்குது. சூரியன் மட்டும் இப்படி விட்டா பூமி காணாம போயிடும். இப்படி அந்த நிலா எதை பிடிச்சின்னு இருக்குது? பூமியை பிடிச்சி இழுத்துன்னு இருக்குது நிலா. இப்படி ஒன்றோடு ஒன்று சார்ந்து அது அது தன்னுடைய சுய இயக்கத்தை நடத்திட்டு இருக்குது. இதை தான் பிரபஞ்சம்னு சொல்றோம். அவ்வளவுதான். ஏது மற்ற என்ன சொல்ல போனா தேடிக்கிட்டே போனா ஒண்ணுமே கிடைக்காது, போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அதுக்கு எல்லையே கிடையாது.
இதுக்கும் நம்ம ஆத்மாவுக்கும் என்ன தொடர்பு?
நாம எந்த ஒரு செயலை செய்தாலும், இப்ப இந்த பொருள் இருக்குது, இந்த பொருள் இப்ப நெருப்புல போடுறோம், கரியா மாறுது. அது கரியா மாறினா அதில் கொஞ்சம் நெய் சேர்த்தா மையின்னு சொல்றோம். திடப்பொருளா சேர்த்தா டப்பால சேர்த்து வச்சுக்கலாம். அப்போ ஒரு பொருள் இன்னொரு பொருளா மாறுது, ஒரு பொருள் இன்னொரு பொருளா மாறுது. அதே போலதான் நாமும் இன்னைக்கு நாம் இந்த சரீரத்துல இருக்கிறோம். ஆனா ஏற்கனவே பல சரீரங்களை தாண்டி வந்திருப்போம். அந்த சரீரத்துல இருக்கும் பொழுது நம்ம என்னென்னலாம் நினைவுகள் நினைச்சோமோ எல்லாமே எங்கன்னா இந்த கேலக்சி, அதாவது அண்டன்னு சொல்றாங்க, போய் ஸ்டோர் ஆகும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம செல்போன் இருக்குது, ரைட்டா? இப்போ நூறு செல்போன் இங்கே வச்சுட்டு இருக்கிறாங்க, நூறு பேர் இருக்கிறோம். இப்போ நூறு செல்போனுக்கும் ஃபோன் அடிக்கிறோன்னு வச்சுக்கேன், நூறு பேருமே பேசலாம், ரைட்டா? ஒயர் கிடையாது. இப்போ நீ பேசுறது இந்த காத்துல எப்படி போகுது? அப்ப காத்துல போய் அதுல இருந்து இன்னொரு கருவியை வச்சு இழுக்கிறப்ப வாய்ஸா கேட்குது இல்லையா? அதே போலதான் நம்ம நினைவு அலைகள், நம்முடைய நினைவுகள், நம்முடைய செயல்பாடுகள், இது எல்லாமே அந்த எண்ண ஓட்டங்கள், கதிர்வீச்சு அலைவரிசைகள் இந்த காத்தோடு காத்தா கலந்துருக்கு.
உனது என்னது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தது, லட்ச ஆண்டுகள் முன்னாடி எல்லாமே இந்த பிரபஞ்சத்துல கலந்துருக்குது. அப்ப இந்த ஆத்மா வந்து அதுல ஏதாவது ஒரு கலந்ததுல போயிட்டு துல்லியமா உற்று நோக்கி தன்னகத்தே ஈர்க்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன ஆகுதுன்னா, நீ படிக்காமலே மேல என்னென்ன இருக்குதுன்னு உனக்கு தெரிஞ்சுக்கணும், அது மேலதான் கலந்துருக்குது. அதுதான் பிரபஞ்சத்துக்கும் ஆத்மாவுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப். அப்ப ஏதாவது உன்னோட லிங்க் ஆயிட்டதுக்கு அப்புறமா தான் நீ படிக்காமலேயே ஞானி ஆயிடுவ, படிக்காமலேயே மேதை ஆயிடுவ, படிக்காமலே பாட்டு பாடுவ, பாட்டு எழுதுவ, மியூசிக் வாசிப்ப, எல்லாம் பண்ணுவ. ஆனா உனக்கு சொல்லியே கொடுக்காத ஒரு விஷயத்தை எப்படி வாசிக்க முடியும்? அப்ப ஏற்கனவே இருக்கிறத மனம் உள்வாங்கி கிரகிச்சு அது இப்படிதான் இருக்கும்னு சொல்றப்ப அதுதான் பிரபஞ்ச சக்தி. அந்த சக்தி வேறு யாருடையதும் இல்லை, உன்னுடைய பூர்வ ஜென்ம நினைவுகள், நினைவு அலைகள் அப்படின்னு சொல்றோம். சரியா? அது நமக்கு கிடைச்சிச்சுன்னா தான் நமக்கு ஏழாவது அறிவியை நோக்கி போயிட்டேன்னு அர்த்தம். Seventh sense.